இன்னைக்கு மார்கழி பதினெட்டாம் நாள், ஜனவரி ரெண்டு. பெருமாளை நல்லபடியாக சேவிச்சுக்கோங்கோ. உந்து மலகளிற்றன் ஓடாததோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளேன பின்னாய் கந்தம் கமழம் குழலி களதிரவாய் வந்தெங்கம் கோழியனைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினலங்கள் கூவினான் பந்தார் விரலை உண்மைத்துடன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வழியொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். வெங்கடேசாய வித்மஹே நீலகோ க்ஷீரசம்பவாய தீமஹி தன்ன ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதீநிதீர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். perumal தாயார் கடாட்சத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பத்மப்ரியே பத்மனி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே தத்வாதபத்மம் மயி சந்நிதஸ்வா மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயான். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் லக்ஷ்மீ ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஸ்ரீ பூமிநீலா சமேத வெங்கடரமண சுவாமினே நமோ நமஹ. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். perumal தாயார் கடாட்சத்தில் எல்லா வளங்களும் கிடைக்கட்டும். எல்லா நாளும் மார்கழி நடந்துருக்கு, எல்லாரும் வந்து கலந்துக்கோங்கோ. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீ மகாலட்சுமியே சரணம்.